சோழ பேரரசர்களான ராஜராஜனும் ராஜேந்திரனும் பாரதத்தின் அடையாளம் அப்படின்னு சொல்லிட்டு பிரதமர் மோடி அவர்கள் பேசியிருக்கிறார். எங்க அப்படின்னு சொன்னோம் அப்படின்னு சொன்னா, இப்போ வந்து ஒரு முப்பெரும் விழா இன்றைக்கு நடந்திருக்கிறது. கங்கை கொண்ட சோழபுரத்தில் நடந்த ஒரு விழா. அதுல வந்து ஆடி திருவாதிரை அந்த விழா, அது மட்டும் இல்லாம ராஜேந்திர சோழனின் பிறந்த நாள் விழா, அதாவது 1000வது ஆண்டு விழா. அதே போல தென்கிழக்கு ஆசிய நாடுகள் மீது படையெடுத்து சென்ற ராஜேந்திரனுடைய அதனுடைய 1000வது ஆண்டு விழா அப்படின்னு சொல்லி ஒரு முப்பெரும் விழாவாக கொண்டாடி இருக்காங்க. அந்த முப்பெரும் விழாவில் பிரதமர் மோடி அவர்கள் கலந்து கொண்டு இதை பேசியிருக்கிறார். அது மட்டும் இல்லாம அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, தமிழகத்துல வந்து ராஜராஜ சோழனுக்கும் ராஜேந்திர சோழனுக்கும் பிரம்மாண்டமான சிலை நிறுவப்படும் அப்படிங்கிறதையும் நேத்து இங்க சொல்லியிருக்கிறார். அதுக்கப்புறம் அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, சிவன் மீது ஆழ்ந்த பக்தி கொண்டிருந்த சோழர்களின் பாரம்பரியத்தால வந்து தமிழகமே வந்து ஒரு அமரத்துவம் பெற்றிருக்கிறது அப்படின்னு அவர் சொல்லியிருக்கார். சோழர்கள் ஆட்சியிலேயே வந்து குடவோலை முறையெல்லாம் வந்து விட்டது, அன்றே ஜனநாயகத்தை எல்லாம் வந்து கொண்டு வந்திருந்தார்கள் அப்படின்னு எல்லாம் அவர் மிக பெருமையாக சொல்லியிருக்கார். அதே போல அவர் என்ன சொல்றாருன்னா, அன்பே சிவம் அப்படின்னு சொல்லிட்டு திருமூலர் என்கிற சித்தர் வந்து அங்க தமிழகத்துல அப்படி சொல்லியிருக்கார். அதைத்தான் இன்னைக்கு வந்து நாம் வந்து ஓர் உலகம் ஓர் குடும்பம் ஓர் எதிர்காலம் அப்படிங்கிற ஒரு கருத்தின் அடிப்படையில பாரதம் வந்து அதை முன்னெடுத்து சென்று கொண்டிருக்கிறது அப்படின்னு அவர் பேசியிருக்கிறார்.
அதாவது எனக்கு இப்போ என்ன ஞாபகம் வருதுன்னா, நான் சின்ன வயசுல தமிழ்நாட்டில் ரொம்ப இந்த ஊர்ல இருந்து இந்த அரசியல் கூட்டமெல்லாம் நடத்துவாங்க. அங்கெல்லாம் போகும்போது சிலவங்க பேசுறதை நான் கேட்டிருக்கேன். கங்கை கொண்டான், கடாரம் வென்றான், கலிங்கத்து போர்வரணி வாடினான், இப்படியெல்லாம் சொன்னதை கேட்டிருக்கேன். ஆனா கங்கை கொண்டான்னா யாரு, கடாரம் வென்றான் யார், எதற்காக அவன் இந்த போரை செய்தான், அது ஏன் இந்த நாட்டின் பெருமை இப்படின்னு அப்படி இந்த அடித்தொண்டையில பேசின ஒரு பயலுக்கு இந்த வரலாறே தெரியாது. ஆனா இந்த கங்கை கொண்டான், கடாரம் வென்றான், கலிங்கத்து போர் புரடி பாடினான்னு பாடினவன் அம்பிட்டு வேறு என்ன பண்ணியிருந்தான்னா, தமிழை அழிச்சான். திருட்டு ரயில் ஏறி வந்து பல கோடி சொத்துக்கு அதிபர்களானார்கள். அதுக்கப்புறம் ராஜராஜனும் ராஜேந்திரனும் தெரு தெருவாக கோவில் கட்டினார்கள். இவனுக்கு அம்புட்டு பேரும் என்ன சொன்னான்னா ஒரு வசனம். என்ன வசனம் அப்படின்னு சொன்னா, தில்லை நடராஜனையும் திருவரங்கநாதனையும் பீரங்கி வாயில் வைத்து பிளக்கும் நாள் என்னாலோ அந்நாளே பொன்னாள். அப்போ ரெண்டு வித்தியாசம் நம்ம பார்க்கணும். கங்கை கொண்டான் கடாரம் வென்றான், அதான் இந்த நிகழ்ச்சியோட ஒரு பிரைம் தீம்.
Prime theme.
இந்த கங்கை கொண்டான் கடாரம் வென்றான் என்பதைக்குள்ள விளக்கத்தை தெரியும் பொழுது நான் ஒரு தமிழன், என் பாரம்பரியம் என்ன என்பதை நான் தெரிந்து கொண்டேன். இன்னொருத்தனை இதே கங்கை கொண்டான் கடாரம் வென்றான்னா அப்புறம்தான் தெரிஞ்சது அவன் வந்து பஞ்சபூதத்தையும் அதை சொன்னவன் வென்றான். எப்படி வென்றான் அப்படின்னு பார்த்தாச்சுன்னா, வானத்திலே அலைக்கற்றையை வென்றான்.
தண்ணீரிலே வீராணம் திட்டத்தை வென்றான். இதுல பிருத்திவி இதிலே மணல் கொள்ளையை வென்றான்.
மண் நில அபகரிப்பு,
நில அபகரிப்பா அதையும் சேர்த்துக்கலாம், நம்ம அதுல சேர்த்துக்கலாம். நிலக்கரி ஊழலிலே அவன் அக்னியை வென்றான். அதுக்கப்புறம் வந்து காத்துல வந்து டிஷ்ஷு கூட வேற என்ன சேட்டலைட் டிவிகளையும் வென்றான்.
சேட்டலைட்
அவன் வென்றுட்டான், தமிழ ஓட்டாண்டி ஆயிட்டான். ஆனா இதுதான் இந்த ரெண்டு லீடர்ஷிப்புக்குள்ள உள்ள ஒரு வித்தியாசம். இங்க வந்த உடனே இவர் என்ன சொல்றாரு அப்படின்னு சொன்னா, டே அதை செய்தது யார்? நம்ம முன்னோர். நீ பெருமித உணர்வு நான் கொள்ள வேண்டும் என்றான். அவன் என்ன சொன்னா, நீ இதை வைத்து வெறி பிடித்து நீ இன்னொருத்தனை அழிக்க போ அப்படின்னு சொன்னா அதில் அவன் வளர்ந்தான், நாம் அழிந்தோம். இதுதான் இந்த ரெண்டுல வித்தியாசம். இதுல என்ன கவனிக்கணும் அப்படின்னு சொன்னா, தமிழரின் பண்பாட்டை பறைச்சாற்றக்கூடிய இருவருக்கு நான் சிலை அமைப்பேன். ரைட்டா? நம்மால் என்ன பண்றாரு, ஸ்ரீரங்கம் கோயிலுக்கு முன்னாடி கோவிலை உடைப்பேன்னு சொன்னவனுக்கு நான் சிலை அமைக்கிறேன்னு இவன் கிளம்புறான்.
சிலை வச்சு.
அப்ப தமிழின் அடையாளம் கோவில் உடைப்பல்ல, கோவில் அமைப்பது. அதனால தான் இன்னைக்கு நீங்க பார்த்தீங்கன்னா கங்கை கொண்ட சோழபுரத்தில் அந்த நிகழ்ச்சி ஏற்பாடாயிருக்கு. அப்ப தமிழர் பண்பாடு என்பது கோவில் கட்டுவது, கோவில் இடிப்பது அல்ல. அடுத்தது நீங்க சொன்னதுல எனக்கு ஒரு சின்ன ஒரு மாற்று கருத்து. படையெடுத்து அங்க போனதுக்குள்ள 1000வது ஆண்டு அது அப்படி இல்லை.
1000வது ஆண்டு விழா.
அது என்ன 1000வது ஆண்டுன்னா, கடற்போரை நடத்தி கடற்படை அமைத்து கடற்போரில் வெற்றி கொண்டதின் 1000வது ஆண்டு. So it's a naval might.
ஆமா,
இது வந்து இன்வேஷன் அல்ல.
Correct.
It is showing the naval might of the country. அதனாலதான் நீங்க இன்னைக்கு நம்ம நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சிவாஜியின் வெற்றிக்கு பின்னணியில் என்னன்னா, சிவாஜிக்கு வந்து கடலுக்குள்ள அவர் ஒரு ஃபோர்ட் வச்சிருந்தார், நேவல் மைட் இருந்தது. இந்த நேவி, அதாவது இந்த கடலுங்கக்கூடியதை நம்ம என்னைக்கு அந்த கடல்ல இருக்கக்கூடிய நமது ஆதிக்கம் குறைந்ததோ அதோட நம்மளோட படையெடுப்புகள்ல நம்ம அடிமையானது அதிகம். ஏன்னா அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரே என்ட்ரி பாயிண்ட் இந்த கைபர் போலன் கணவாய் வழியாகத்தான் வந்துகிட்டு இருந்தான் துலுக்கன். இந்த கடல் போன பிறகுதான் போர்ச்சுகீஸு, டச்சு, பிரெஞ்சு, வெள்ளைக்காரன் இவனுங்கள்லாம் கப்பலோடு இங்க வந்தான்.
டச் ஃப்ரெண்ட்ஸ்.
நம்மளோட வியாபாரமும் சிதைந்தது. இது போர்ல நமக்கு வந்து அவன்கிட்ட தோத்ததுங்கிறது, தோத்து நம்மளை அவன் ஆக்கிரமிச்சாங்கிறது ஒண்ணு. ரெண்டாவது என்ன அப்படின்னா ட்ரேடு நம்ம கையை விட்டு போச்சு. இதுக்கு முன்னாடி நீங்க வந்து பாத்தீங்கன்னா அவனோட படையெடுப்பை நம்மளால திருப்பி அடிக்க முடிஞ்சது என்னன்னா நம்மளோட பிசினஸ் அடிபடலை. ஸோ அதுக்கு ஒரு இன்ஸ்ட்ருமெண்டல் முக்கியமான ஒரு காரணம் என்னன்னா சீஸ் நம்ம கண்ட்ரோல்ல இருந்தது. என்னைக்கு கடல் நம் கைவிட்டு போச்சோ அன்னையோட அது போச்சு. ஸோ இன்றைய நிகழ்ச்சியில மோடி அவர்கள் கொடுக்கக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்னு சொன்னா, இதுதான்டா ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கலி இம்பார்ட்டன்ட் இஷ்யூ. இது நீ மறந்துட்டடா 1000 வருஷம்.
உங்க அப்பா ராஜராஜன் பண்ணான்ல, ராஜேந்திர சோழன் பண்ணினான் அன்னைக்கு, அதை நம்ம தொடர்ந்து காப்பாத்தி இருந்தோம்னா இன்னைக்கு இந்த தேசம் அடிமைப்பட்டு இருக்காதுங்கக்கூடிய மெசேஜ் இன்னைக்கு இவர் கொடுக்குறாரு. அப்புறம் அங்க வந்து பிரைம் மினிஸ்டர் வந்து ராஜராஜன் ராஜேந்திரனுக்கு சிலை வைப்பதாக சொல்லியிருக்கிறது, வரவேற்கப்பட வேண்டிய விஷயம். எனக்கு ஒரு நல்ல ஞாபகம் இருக்கு, இந்த பூம்புகார்னு ஒன்று, அது கருணாநிதி ஆட்சியில தான் ஒன்று.
ஆமாம் ஆமா.
அப்போ அவரை மேடையில வச்சுக்கிட்டு சொறி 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 சொறின்னு சொரிஞ்சானுக்கு அம்பிட்டு போயிடும். நம்ம நாட்டில் தமிழ் தெரிஞ்சவன் தமிழ் தெரிஞ்சவன்னு பலர். அதுல வந்து நான் ரொம்பவும் மதிக்கக்கூடிய ஒரு தமிழ் ஸ்காலர், அவர் பேரை நான் சொல்ல விரும்பலை. நான் அவர் பேரை சொல்லியாச்சுன்னா பலர் அதுக்கப்புறம் என் மேல வருத்தப்படுவாங்க. அவர் கூட நான் இங்கே கருணாநிதி அமர்ந்திருப்பதாக பார்க்கவில்லை, கரிகால் பெருவளத்தான் அமர்ந்திருப்பதாக பார்க்கிறேன். ஒன்னு அவருக்கு அதுல ஒரு சந்தோஷம், ஒரு சிரி இருக்கு. வந்துபுட்டு இவர்கிட்ட இவ்வளவு தூரம் கரிகாலன் சோழ மன்னனே கருணாநிதி தான் சொல்லி போட்டு கடைசியில் அவர்கிட்ட சிலப்பதிகாரத்தை சொல்லு அப்படின்னா, அதுக்கு அவர் எப்படி அந்த சிலப்பதிகாரத்தை சொன்னார் அப்படின்னா, கண்ணகியின் இடையிலேயும் கோவலின் மாதவியின் இடையிலேயும் கோவலன் கண்ட வித்தியாசமே சிலப்பதிகாரம். அப்ப திராவிடம் காட்டிய சோழர் அடையாளம் நமக்கு எதை சொல்லி கொடுத்துச்சுன்னா இதை சொல்லி கொடுத்துச்சு. இளங்கோவடிகள் எதற்காக நான் சிலப்பதிகாரம் எழுதினேன் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா, அவர் அதுக்கு ரொம்ப தெளிவாக சொல்லிவிட்டார், நான் 3 காரணத்துக்கு தான் நான் எழுதினேன்னு. அவர் என்ன சொன்னாரு, அரசியல் பிழைப்போர்க்கு அறம் கூற்றாகும், உரைசால் பத்தினியை உயர்ந்தோர் ஏற்றுவர், ஊழ்வினை ஒருத்து வந்து ஊட்டும். இதுக்குத்தான் நான் எழுதினேன்னு அவர் சொல்லிவிட்டார். ஆனா இவர் என்ன சொன்னாருன்னா, கண்ணகி எடையும் மாதவி எடையும் கோவலன் கண்ட வித்தியாசமே. ஸோ என்ன நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னா, தமிழ்நாட்டின் பெருமையை அரசியலுக்கு பயன்படுத்தி அதை கொச்சைப்படுத்தி கேவலமாக்கியது திராவிடம். ஆனா சைவத்தையும் ஆன்மீகத்தையும் போற்றி வளர்த்தது தாண்டா தமிழனுக்குள்ள மரபுன்னு இன்னைக்கு வந்து பிரைம் மினிஸ்டர் சொல்லியிருக்கார். புரிஞ்சுக்கிட்டீங்களா வித்தியாசம்? சுயநலத்துக்காக தமிழ் என்ற மொழி வெறியை ஏற்றி மக்களை ஏமாற்றி சுயநலம் கண்ட கூட்டம். இன்னொரு பக்கம் தமிழர் இல்லை என்றால் குஜராத்திலிருந்து வந்தவர். இவ்வளவு பெரிய பொக்கிஷம் இங்க கொட்டி கிடக்கிறது, இதை பாருங்க ஏன்னு இன்னைக்கு அந்த ஆள் நமக்கு சொல்லி கொடுத்துட்டு போறார். அப்போ இந்த பெருமை தெரியாமல் நம்மை வளர்த்தது திராவிடம்ங்க கூடியது இந்த பேச்சிலிருந்து நாம் புரிஞ்சுக்கிட்டு, இந்த பிரைம் மினிஸ்டரோட பேச்சுங்க கூடியது ஒரு சாதாரணமா ராஜராஜனுக்கும் ராஜேந்திரனுக்கும் பேசின பேச்சு அல்ல.
இந்த பேச்சு நமக்கு ஒன்ன நீ தெரிஞ்சுக்கோடான்னு நம்மளை போட்டு அடிக்கிற மாதிரி எனக்கு தெரியுது இந்த பேச்சுல. அன்பே சிவத்தை பத்தி பேசினாரு. அது ஏற்கனவே வசுதைவ குடும்பம்னு அவங்க வடக்க சொல்லிக்கிட்டு வருவாங்க. நம்ம இதை தமிழ்ல யாதும் ஊரே யாவரும் கேளின்னு தீதும் நன்றும் பிறர் தரவாரா அப்படின்னு கணியன் பூங்குன்றனானுக்குள்ளதை நம்ம வந்து சொல்லிக்கிட்டு இருப்போம்.
யாவரும்
ஸோ இந்த தத்துவம் யாரும் யாதும் ஊரே யாவரும் கேளீர், இது எப்படி அன்பே சிவத்தோட வருது, இதுதான் வசுதெய்வ குடும்பம்னு எப்படி இது வடக்க இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு பிலாசபி கிளாஸ் நடத்தியிருக்காரு. இது இவ்வளவு அவர் பண்ணார்ல, இது அவரால் தான் முடியும். ஏன்னா அவர் ஒரு யோகி. அங்கேயும் நம்ம போகி என்ன பண்ணான்னு தெரியுமா? இந்த கூட்டம் நடக்கும்போது இதான் சொன்னோம்ல, அந்த காலத்துல டிக்கெட்டுல மோசடி நடத்தினது அண்ணாதுரை சிஎம்மா இருக்கும்போது கருணாநிதி பிடபிள்யூ மினிஸ்டர். அப்ப கருணாநிதி கையில கொடுத்திருந்து என்னன்னா அந்த எக்ஸிபிஷன் எல்லாம் வச்சிருந்தாங்க அந்த உலக தமிழ் மாநாட்டுல. அதுல போலி டிக்கெட் அடிச்சதுனால பிரச்சனை வந்தது. அதுக்கப்புறம் வந்து அந்த அப்புறம் அது இலவசமாக மாற்றப்பட்டது. இந்த டிக்கெட்டுனாலே மோசடி அப்படிங்கக்கூடியது திமுக காரனுக்கு மனசுல வந்தது. இதுல என்ன பண்ணியிருக்காங்க, இந்த பிரதமர் நிகழ்ச்சிக்கு வந்து எல்லாருக்கும் இந்த பாஸ் கொடுத்துருக்காங்க.
ஆமா.
இது ஒரு 5000 பாஸ் வந்து திமுக காரன் வாங்கி வச்சிருக்கான். என்ன பிளான் பண்ணிட்டானுங்க அப்படின்னா, பிரைம் மினிஸ்டர் பேச தொடங்கணும், அந்த 5000 பேர் படபடப்படான்னு எழும்பி போயிடணும் இதுக்குன்னு சொல்லி, இந்த பத்திரிகைக்காரங்க தான் தெரியும்ல, இவனுங்கெல்லாம் அங்கே வீடியோ எல்லாம் செட் பண்ணி இதை நம்ம எடுத்துடணும் அப்படின்னு. ஆனால் ஒரு விஷயம் இவனுக்கு புரிஞ்சுக்கல, அதாவது 200 ரூபாய்க்கு உள்ள ஒரு ஊப்பி நீயே இப்படி யோசிப்பீன்னா, உணர்வாக தேசத்திற்காக வேலை செய்யக்கூடியவன் வந்து பிஜேபியில் இருக்கிறவன். அவங்க என்ன பண்ணிவிட்டாங்க, சரி எல்லாம் உள்ள போய் உட்காருன்னு சொல்லி சுத்தி பிஜேபிக்கார உட்காந்துட்டு அப்ப இவனுக்கு வெளியில போக முடியாம போச்சு. அப்புறம் என்ன பண்ணா, வெளியில ஒரு பெரும் பிஜேபி கூட்டம் நின்றுகிட்டு இருந்தது. அப்படியே எவனா ஒருத்தன் போனா நம்மால் திருப்பி ஒருத்தன் உள்ள வந்துடுறானா. எதுக்கு இந்த பிச்சைக்காரத்தனம், அல்பத்தனமா இல்லை? இப்ப புரிஞ்சுக்கிட்டீங்களா? ராஜராஜ சோழனையும் ராஜேந்திர சோழனையும் சோழ பேரரசையும் சோழ பேரரசின் சாதனையும் மோடி எப்படி பார்த்தார்? இதையே அரசியல் பழைப்புக்காக பயன்படுத்துற திராவிடம் அன்னைக்கு எப்படி பார்த்துச்சு, இன்னைக்கு அதை எப்படி பயன்படுத்துது? அதுக்கப்புறம் இதையும் கூட ஒரு அல்பம் உலகத்துல நான் எதுவும் பார்க்க முடியாது. மோடி வர்றாரு, அவருக்கு பெரிய அளவுல வரவேற்பு, அங்க ரோட் ஷோ நடக்குதாம். இவர் உடனே அங்க ரோட் ஷோ நடந்ததுன்னு சொன்ன உடனே ஒரு 10 தற்கொலை இங்க லோக்கல் ஐடியா கொடுத்துச்சா என்னன்னு தெரியல. இவர் ஆஸ்பத்திரியிலிருந்து வரும்போது இவருக்கு ரோட் ஷோ நடத்துறாங்களாம். ஏண்டா இது ரோட் ஷோ நடத்துற விஷயமா அது? அப்ப அவங்க சொல்றதை நான் நம்புறேன். அவருக்கு உண்மைக்குமே உடம்பு சரியில்லை, நான் நம்புறேன்.
ஏன்னா எனக்கு தெரிஞ்ச பேஸ்மேக்கருக்கே ஒரு நாள்ல வந்துடுறாங்க திருப்பி, இவருக்கு 3 நாள்ல என்ன கொஞ்சம் ஜாக்கிரதையா பார்த்துக்கணும்னு ரெட்டிகிட்ட சொல்லியிருப்பாங்களா இருக்கும். அதனால அந்த ரெட்டி இவரும் தெலுங்கு 2 பேரும் தெலுங்குல பேசிக்கிட்டு இருப்பாங்க, நமக்கு புரியாது இல்லை தெலுங்கு பேசியிருப்பாங்க. அதனால அவர் 4 நாளாக அவர் என்னதோ ட்ரீட்மெண்ட்ல இருந்தார். அதனால நம்ம நம்புவோம் அதை. ஏன்னா நம்ம இதுக்கு முன்னாடியும் பலதை நம்பியிருக்கோம். ஒரு இட்லி சாப்பிட்டார், 1.5 லிட்டர் ஜூஸ் குடித்தார், 3 தோசை சாப்பிட்டார்னு முன்னாடியே நம்ம பல கமெண்ட்ரியும் நம்பியிருக்கோம்.
ஆமா,
அதனால இந்த கமெண்ட்ரியும் நம்ம நம்புவோம், பிரச்சனை இல்லை. அப்படி வரும்போது அந்த நேரத்தில் ரோட் ஷோ நடத்தியாச்சுன்னா நீங்க இவ்வளவு நாளும் எங்களை நம்ப வச்சதுல சந்தேகம் வந்துருச்சா இல்லையா?
நிச்சயமாக.
இது ரோட் ஷோ நடத்த வேண்டிய விஷயமா? இது எவ்வளவு அசிங்கமா இருக்கு அப்படின்னா, கல்யாணத்துல நான் தான் மாப்பிள்ளை, எழ வீட்டுக்கு போனா நான் தான் போனோம், இந்த எண்ண போக்குங்கக்கூடியது ஒரு முதல்வருக்கு அழகா. எல்லாத்துக்குமா போட்டிக்கு பிள்ளை வரணும். அப்போ இது எல்லாம் நம்ம பார்க்கும்போது எதை புரிஞ்சுக்கணும்னா, சோழ இந்த பேச்சுக்கள்ல மோடி ஒரு உயர்ந்த பண்பாட்டின் பாதையை நமக்கு காட்டுகிறார். ஆனா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடியவங்க இதை ஆம்பிளிஃபை பண்றதை விட்டுக்கிட்டு அந்த பண்பாட்டுக்கு விரோதமாக இந்த அரசு செய்கிறது வந்து உண்மைக்குமே வேதனைக்குரியதாக இருக்கு. ரெண்டாவது, தொடர்ந்து மோடி அவர்கள் திருக்குறளை பத்தி கொடுத்த மெசேஜ் ஆகட்டும் சரி, இதுக்கு முன்னாடி தமிழ்நாட்டில் வந்து அவர் பங்கெடுத்த எல்லா நிகழ்ச்சிகளில் ஆகட்டும் சரி, தமிழ் என்றால் என்ன, தமிழ் பண்பாடு என்றால் என்ன, தமிழின் உயர்வு என்ன, ஒவ்வொரு முறையும் அவர் வந்து சொல்லிட்டு போறார். என் வருத்தம் என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டில் இருக்கிற பாரதிய ஜனதா கட்சி இதை முன்னெடுத்து கொண்டு போயாச்சு அப்படின்னு சொன்னா உங்களுக்கு ஜெயிக்கிற ஆசை இல்லாம இருக்கலாம் பிஜேபிக்கு. ஆனா நீங்க ஜெயிக்கணும்னு நாங்க ஆசைப்படுறோம். ஏன்னா எங்க தமிழ் வாழணும்னு நாங்க நினைக்கிறோம். அதனாலயாவது நீங்க வந்து இதை வந்து கொஞ்சம் பயன்படுத்துங்கன்னு உங்கள்கிட்ட நான் கேட்டுக்கிறேன்.